வருகிற இருபத்தி இரண்டாம் தேதி ராமர் கோயில் சிலை நிறுவக்கூடிய நிகழ்வு நடைபெறவிருக்கிறது. இதையொட்டி தமிழ்நாட்டிலிருந்து பட்டாசுகள் ஏற்றி செல்லப்பட்ட வாகனம் பற்றி எரிந்திருக்கிறது. உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய உனாவோ என்று சொல்லக்கூடிய கிராமத்திற்கு அருகில் செல்லும் போதுதான் அந்த வாகனம். மலேசியா, சிங்கப்பூர், துபாய் நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்களில் ஏற்றுமதி இறக்குமதி செய்ய வேண்டுமா? உடனடி தொடர்பு கொள்ளுங்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால் வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள். வணக்கம். வருகிற இருபத்தி இரண்டாம் தேதி ராமர் கோயில் சிலை நிறுவக்கூடிய நிகழ்வு நடைபெறவிருக்கிறது. இதையொட்டி தமிழ்நாட்டிலிருந்து பட்டாசுகள் ஏற்றி செல்லப்பட்ட வாகனம் பற்றி எரிந்திருக்கிறது. உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய உனாவோ என்று சொல்லக்கூடிய கிராமத்திற்கு அருகில் செல்லும் போதுதான் அந்த வாகனம் முழுவதுமாக வெடித்து சிதறி இருக்கிறது. அந்த வீடியோ நாங்கள் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல போடுறோம், நீங்க அதை பார்க்கலாம். அதாவது பல மணி நேரம் அந்த வாகனம் பட்டாசு வெடித்ததற்கு பிறகு பற்றி எரிந்து கொண்டிருந்தது. சில அதான் அந்த இடத்திற்கு வந்து அதை அணைப்பதற்கே ஒரு மூன்று மணி நேரம் ஆகியிருக்கிறது போல இருக்கு. ஒரு மூன்று மணி நேரத்திற்கு பிறகுதான் தீ அடங்கி இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது எப்படி நிகழ்ந்தது? அதாவது ஒரு பட்டாசு ஏற்றி செல்லப்பட்ட ஒரு வாகனம் திடீரென்று தீப்பற்றி எரிகிறது, முழுவதுமாக வெடித்து சிதறுகிறது. இதற்கான காரணம் என்ன என்பதை இப்போது வரையிலும் கண்டறியவில்லை என்பது முக்கியமான செய்தி. இதுல கூடுதலாக ஒரு செய்தியை நான் சொல்ல விரும்புகிறேன். நேற்றைய தினம் இப்ப நீங்க எல்லா ஊடகங்களும் ஆர் எஸ் எஸ் அடிமை ஊடகங்கள் எல்லாம் பார்த்தா முழுக்க முழுக்க மணிப்பூர் பற்றியோ, அதாவது இந்தியாவில் அவ்வளவு பெரிய பிரச்சனைகள் இருக்கு, அதை பற்றியெல்லாம் யாரும் எழுதுவதாக நமக்கு தெரியவில்லை. முழுக்க முழுக்க modi யும் modi தொடர்பான செய்திகளையும் மிக கூடுதலாக, குறிப்பாக அயோத்தி ராமர் கோயிலை இவர்கள் வாக்கு வங்கிக்காக எப்படி பயன்படுத்துகிறார்கள் என்பதற்கு மிகப்பெரிய அளவில் அதை வந்து சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயமாக ஊடகங்கள் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்ப அமிதாப் பச்சன் வந்து அயோத்தி ராமர் கோயிலுக்கு பக்கத்துல பதினஞ்சு கோடி ரூபாய்க்கு ஒரு பிளாட், ஒரு அப்பார்ட்மெண்ட் ஒன்று வாங்கியிருப்பதாக செய்தி. இப்ப சஞ்சய் ராவத் என்று சொல்லக்கூடிய சிவசேனா கட்சியினுடைய மிக முக்கியமான தலைவர் ஒருத்தர் வந்து ஒரு மிக முக்கியமான பதிவு ஒன்று போட்டிருக்கார். அதுல அவர் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, அதாவது பாபர் மசூதி இருந்த இடத்தில் தான் எக்ஸாக்டா அந்த இடத்திற்கு நேரா கீழே தான் ராமர் பிறந்தார் அப்படின்னு தான் இந்த ஆர்எஸ்எஸ் காரன் பூரா சொல்லிட்டு இருந்தது. சரி, அப்படின்னா அந்த இடத்துல தான் ராமர் சிலை நிறுவப்பட வேண்டும் அப்படிங்கிறது கிடக்கு. ஆனால் சஞ்சய் ராவத் சொல்கிறார், அந்த இடிக்கப்பட்ட இடத்திலிருந்து பல மீட்டர் தொலைவில் தான் இப்போது புதிதாக ராமர் கோயிலுக்கான சிலை நிறுவப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, ஏராளமான நிலங்கள் நிரப்பப்பட்டு அந்த இடங்களெல்லாம் மிகப்பெரிய அளவில் இந்த பாஜக காரன் பாஜக ஆதரவாளர்கள் எல்லாம் வந்து அந்த நிலங்களை வாங்கி அங்கெல்லாம் கட்டிடங்கள் கட்டுவது, வியாபார நிறுவனங்கள் உருவாக்குவது போன்ற பல்வேறு விஷயங்களில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்கிற விஷயத்தை சஞ்சய் ராவத் சொல்லியிருக்கிறார். நாம் இதை ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம சொன்னோம். அதாவது இந்த அயோத்தி ராமர் கோயிலை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடிய நிலங்கள் எல்லாம் பாஜக பாஜக பினாமிகளுடைய பேர்ல பெரும் முதலாளிகள் அங்க வந்து வாங்கி குவித்து கொண்டிருக்கிறார்கள். அதனாலதான் நீங்க இப்ப பாத்தீங்க அப்படின்னா எல்லாத்துக்கும் வசதியா அங்கே விமான நிலையம் கொண்டு வருகிறார்கள். அதே மாதிரி நீங்க பாத்தீங்க அப்படின்னா ரயில் நிலையம் உடனடியாக வருகிறது. இப்போ எத்தனையோ பல லட்சம் மக்கள் வசிக்கக்கூடிய பகுதிகளில் எத்தனையோ காலமாக ஒரு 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 பேருந்துக்கெல்லாம் நீங்க bjp ஆளக்கூடிய மாநிலங்களில் காத்திருந்தா கூட வராது. குஜராத்தினுடைய நிலைமை பத்தி நம்ம ஒரு வீடியோவை போட்டிருந்தோம், இன்னைக்கு என்ன நிலைமை அப்படிங்கிறது. ஆனால் இங்கே திடுதிடுப்புன்னு எல்லா வேலையும் செய்யுதுன்னா இப்ப இவனுங்கிட்ட நம்ம கேட்டோம்னா அது கடவுள் ராமருக்காக அப்படின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் சொல்லுவாங்க. அப்படின்னா நம்ம இன்னொரு கேள்வி, காசி நடைபாதை விஷயம், modi யின் modi வந்து நடைபாதை உருவாக்குவதற்காக ஏராளமான கோயில்கள் இடிக்கப்பட்டிருக்கின்றன அப்படிங்கிறது ஒரு குற்றச்சாட்டு இருக்கு, இருக்கா இல்லையா? அதெல்லாம் இருக்கு. இப்ப நான் என்ன சொல்ல விரும்புறேன்னா, நம்ம இப்போ போயிட்டு இந்த இடம் இவ்வளவு பேர் பயங்கரமா திடுப்புன்னு டெவலப் பண்றீங்களே அப்படின்னு கேட்டா அது ராமருக்கு என்று சொல்லுவார்கள் இவர்கள். ஆனால் நான் என்ன கேட்கிறேன் என்றால், இந்த இடங்கள் பூரா, அதாவது ராமர் கோயிலை சுற்றி இருக்கக்கூடிய இடங்கள் பூரா யார் வாங்கி இருக்கிறார்கள்? அதான் ரொம்ப முக்கியமான கேள்வி. அப்ப இதை எதற்காக இவர்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதா முக்கியமாக நாம் பேசுபொருளாக்க வேண்டிய செய்தி. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.